இன்றைக்கி நம்ம Erode Friday cooking Tamil சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது மாதிரி எல்லாத்துக்குமே சைடிஷாக வந்து வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான குருமா வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்த உடனே ஒரு கப் அளவு மீல் மேக்கர் எடுத்துருக்கிறேன். அது உள்ளுக்கு போட்டுக்கலாங்க. மீல் மேக்கருக்கு இன்னொரு பேர் வந்து சோயா பீன்ஸ்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு பக்கம் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. இது நல்லா கொதிச்சு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தாட்டி அலாசி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் மீல் மேக்கருடைய வாசனை போயிட்டு டேஸ்ட்டு வந்து குழம்பு வைக்கும்போது வாசனை இல்லாமல் நல்லா இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்து மீல் மேக்கர் தண்ணியை கீழே ஊற்றிட வேண்டாங்க. மரச்செடியில் பக்கத்தில் இருந்ததுன்னா அதுக்கு ஊற்றிடுங்க. இதே மாதிரி அரிசி கழிகிற தண்ணியுமே மரச்செடிக்கு ஊற்றிட்டு வந்தோம்னா மரச்செடியில் நல்லா வளர்ந்து வருங்க. ஒரு கால் கப் அளவு சுண்டைக்காய் எடுத்துருக்கிறேங்க. அதில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துட்டு உரலை போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. உரலை போட்டு இடித்து எடுத்தோம்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் வெளியே வந்துடும். அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்ககிட்ட இது மாதிரி உரல் இல்லை அப்படின்னா பால் கவர், சக்கரை கவர்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே போட்டுட்டு வெயிட்டாக இருக்கிற பொருளை வந்து வச்சு தட்டி எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துட்டு நீங்கள் எந்த குழம்பு வைக்கிறதுனாலும் அதுக்குள்ளே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த விதை வந்து யூஸ் பண்ணாமல் சமைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால இதில் இருக்கிற விதையை வந்து நீங்களும் எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லதுங்க. சுண்டைக்காயில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால கைகால் மூட்டு வலி வராமல் தடுக்கிறதுக்கு இந்த சுண்டைக்காய் வந்து வாரத்தில் ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. வாரத்தில் ஒரு முறை சாப்பிட முடியலனாலும் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா எங்கேயாச்சும் கிடச்சதுன்னா கூட இந்த சுண்டைக்காயை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. சுண்டைக்காயை தண்ணியில் போட்டு நல்லா அலாசி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சு வந்த உடனே அரை டீஸ்பூன் அளவு கடுகுமும் ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். அரைக்கப்பளவு நறுக்கி வெங்காயத்தை உள்ளே போட்டுட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்ச தக்காளியை ஒரு கப் அளவு போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் போட்டுட்டு தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. மறுபடியும் தேவைப்படும் போது மறுபடியும் உப்பு போட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சு கால்வாசி தக்காளி வதங்கி வந்த உடனே தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுத ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் கறி மசாலா தூள் அரை டீஸ்பூன் அளவு போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவு வீட்டு மசாலா தூள் போட்டுட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுண்டைக்காயை உள்ளே போட்டுட்டு மீல் மேக்கரை தண்ணியிலிருந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அதையும் உள்ளுக்கு போட்டுக்கலாங்க. இது ரெண்டையும் நல்லா உள்ளுக்கு போட்டு நல்லா மசாலாக்குள்ளே நல்லா இறங்குற வரைக்கும் நல்லா கலரி எடுத்துக்கலாங்க.
சுண்டைக்காயும் மீல் மேக்கரும் மசாலாக்குள்ளே சூப்பராக ஊறி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஸ்டார்டிங்லேயே நம்ம உப்பு போட்டிருந்தோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. கால் கப் அளவு முந்திரி பருப்பையும் கால் கப் அளவு தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை உள்ளே ஊற்றிட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுன்னா நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான குருமா ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த குருமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.